ஒரே ராசி ஒரே நட்சத்திரம். ஸோ இந்த ஒரு கான்செப்ட் வந்து எல்லாருக்குமே ஒரு கன்ஃபியூஷன் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ நாங்கெல்லாம் வந்து ஒரே வீட்டில் வந்து அப்பா அம்மா, அது போக வந்து பிள்ளைங்க, அண்ணன் அக்கா தங்கச்சி, ஸோ அது போக வந்து தாத்தா பாட்டி, அது போக வந்து பக்கத்து வீட்டுக்காரங்க, எதிர்த்த வீட்டுக்காரங்க, ஸோ கூட வேலை செய்கிறவங்க, இந்த மாதிரி வந்து நமக்கு வந்து ஒரே ராசி ஒரே நட்சத்திரமா இருக்குது அப்படின்ற ஒரு கூற்று உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். ஸோ அப்போ இந்த மாதிரி வந்து ஒரே ராசி ஒரே நட்சத்திரமா இருக்குது, இதுல எங்களுக்கு என்ன வித்தியாசம், ஸோ அது எல்லாமே ஒரே மாதிரி தான் பலன்கள் இருக்குமா அப்படின்ற ஒரு கேள்வி உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். ஸோ காரணம் வந்து இங்க ராசி நட்சத்திரம் மட்டும்தான் வந்து உங்களுக்கு வந்து ஒன்னாவே இருக்கும். மற்றபடி வந்து உங்களோட ஜனன ஜாதகத்தை எடுக்கும் போது வந்து உங்களோட ஜனன ஜாதகத்துல வந்து நிறைய இது வந்து வித்தியாசங்கள் படும். ஸோ அதுக்குரிய ஒரு விளக்கமாக தான் இப்போதைக்கு வந்து ஒரு எக்ஸ்பிளனேஷன் உங்களுக்கு. ஸோ இப்போ நீங்க கட்டத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்போ நீங்க கட்டத்தை பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நீங்க வந்து ஒரே ராசி ஒரே நட்சத்திரமா இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து ரெண்டு கட்டம், இது வந்து ஒரு ராசி ஒரே நட்சத்திரம், இதுவும் ஒரே ராசி ஒரே நட்சத்திரம். ஸோ அப்ப இந்த ரெண்டு பேத்துக்குமே வந்து ஒரே கட்டங்கள் வந்து உங்களுக்கு இருக்கும். ஸோ அப்ப உங்க ரெண்டு பேத்துக்கு வந்து எதுல நீங்க வித்தியாசப்படுவீங்க? இப்ப எக்ஸாம்ல இருந்து அப்பா மகன், அப்பா பொண்ணு, அம்மா மகன், அம்மா பொண்ணு, ஸோ அது போக தாத்தா பாட்டி, அது போக இந்த கான்செப்ட்ல தான் நீங்க இருப்பீங்க, அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி அப்படின்ட்டு. இது எல்லாத்துக்குமே அடங்கும். ஸோ நீங்க வந்து இதை கரெக்டாக ஃபோக்கஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து உங்களுக்கு ஃபர்ஸ்ட் வந்து டேட் ஆஃப் பர்த் வந்து சேஞ்சஸ் ஆகும், இதை நினைவில் வச்சுக்கோங்க. ரெண்டாவது வந்து உங்களுக்கு வந்து டைமிங்கு சேஞ்சஸ் ஆகும். அப்போ இந்த ரெண்டு பேத்துக்குமே டேட் ஆஃப் பர்த் சேஞ்சஸ் ஆகும், ரெண்டு பேத்துக்குமே டைமிங் சேஞ்சஸ் ஆகும். அதே மாதிரி ரெண்டு பேத்துக்குமே தசா புத்தி வேற சேஞ்சஸ் ஆகும், ரெண்டு பேத்துக்குமே வயசு வித்தியாசப்படும், ரெண்டு பேத்துக்குமே வந்து திதி மாறும், ரெண்டு பேத்துக்குமே வந்து பாட்சம் மாறும், ரெண்டு பேத்துக்குமே வந்து யோகம் மாறும், ரெண்டு பேத்துக்குமே வந்து கர்ணம் மாறும். ஸோ அதே மாதிரி ரெண்டு பேத்துக்குமே வந்து ஆஹ் அயனம்சம் மாறும். ஸோ அதே மாதிரி ரெண்டு பேத்துக்குமே வந்து பாத சாரம் மாறும், ரெண்டு பேத்துக்குமே வந்து பாகைகள் மாறும். அதே மாதிரி வந்து ரெண்டு பேத்துக்குமே வந்து பாவகங்கள் மாறும், அதுக்கப்புறம் வந்து வர்க்கம் மாறும், அதுக்கு போக வந்து கிரகங்களோட பலன்கள் மாறும். ஸோ இந்த மாதிரி வந்து இவ்வளவு வித்தியாசங்கள் வந்து உங்களோட ஜனன ஜாதகத்துல தான் பார்க்க முடியும். அப்ப நீங்க ராசியை பார்க்கும்போது வந்து ஸோ ராசி நட்சத்திரம் ஒன்னா இருக்கும். ஆனா உங்களோட ஜனன ஜாதகம் நீங்க எடுத்து வச்சு பாருங்களேன், ரெண்டு பேத்துக்குமே வந்து வித்தியாசங்கள் இருக்கும், நிறைய வித்தியாசங்கள் இருக்கு அப்படின்னு. அதுக்கப்புறம் வந்து உங்களோட கட்டங்களை பார்த்துன்னு வச்சுக்கோங்களேன், இந்த கட்டத்துல வந்து சந்திரனும் ஸோ நட்சத்திரங்கள் தான் வந்து ஒண்ணு உங்களுக்கு ஒண்ணு போல இருக்கும். அப்ப நான் எல்லா கட்டத்திலுமே வந்து சந்திரன் போட்டு வச்சிருக்கிறேன். ஆனா மற்றபடி நீங்க கிரகங்கள் பாத்தீங்கன்னா இப்ப பாருங்க, இவங்களோட இதுல வந்து குரு இங்க இருக்கிறாரு, அது போக சூரியன் புதன் இங்க இருக்கிறாரு, அது போக சுக்கிரன் சனி இங்க இருக்கிறாரு, அது போக செவ்வாய் கேது இங்க இருக்கிறாரு, அது போக வந்து ராகு வந்து இங்க இருக்கிறாரு. இப்ப இந்த கட்டத்துல வந்து ஸோ உங்களுக்கு நீங்க பன்னெண்டு ராசியாவே இருந்தால் கூட உங்களுக்கு மற்ற கிரகங்கள் சந்திரனை தவிர்த்து மற்ற எட்டு கிரகங்கள் சேஞ்சஸ் இருக்கும். அதே மாதிரிதான் இங்கேயும் அதே மாதிரிதான் இந்த ரெண்டாவது உங்க வீட்டுல உள்ள ரெண்டாவது நபருக்கு வந்து அவருக்கு வந்து நீங்க எந்த ராசியாவே இருந்தால் கூட அவருக்கு வந்து இங்க வந்து குரு இருக்கிறாரு, இங்க வந்து செவ்வாய் சனி, அது போக இங்க வந்து கேது, இங்க வந்து உங்களுக்கு வந்து கிரகங்கள் இல்லாமல் இருக்கலாம். ஸோ இங்க வந்து அவருக்கு சூரியன் புதன் சுக்கிரன், அது போக வந்து இங்க வந்து ராகு, இந்த மாதிரி வந்து கிரகங்கள் மாறும். அப்ப நீங்க வந்து சந்திரன் மட்டும் நட்சத்திரம் மட்டும் தான் உங்களுக்கு ஒண்ணு போல வர்ற மாதிரி இருக்கும். மற்றபடி வந்து உங்களோட பாதசாரம்லாம் சேஞ்சஸ்ல இருக்கும். ஸோ இந்த பாதசாரம் சேஞ்சஸ்ல இருக்கும்போது தான் ஜனன ஜாதகத்துல வந்து நம்ம வேறுபடுத்தி காட்டுற மாதிரி இருக்கும். ஸோ இவ்வளவுதான் இதோட விளக்கம். அப்போ வந்து உங்களுக்கு வந்து ஒரு கொஸ்டின் மார்க் இருக்கும். அப்போ எங்க ரெண்டுத்துக்கும் ஒரே மாதிரி தான் பலன்கள் வருமானு கேட்டா உங்க பர்சனல் ஜாதகத்தின் அடிப்படையிலும் உங்களோட வயசு காரணத்தின் வந்து உங்களுக்கு வந்து வித்தியாசப்படும். கோச்சார ஜாதகத்தை நீங்க பார்க்கும்போது எக்ஸாம்பிள் வந்து நீங்க யூடியூப்ல, டிக்டாக்ல, ஸோ இதர சோசியல் மீடியாலாம் போய் நீங்க பலன்கள் கேட்கும் போது வந்து மீன ராசிக்கு, கும்ப ராசிக்கு, மகர ராசிக்கு, மேசத்துல இருந்து இந்த பன்னெண்டு ராசிக்கு வந்து பலன்கள் ஒரே மாதிரி தான் சொல்லுவாங்க. ஆனா அவங்க கிட்ட போயிட்டு ஐயா நான் வந்து என் பையனுக்கு கேட்கறேன் அப்படின்னு கேட்டா, அப்படியா பையனோட ஜாதகத்தை கொடுங்க அப்படின்றாங்க. நீங்க அதுக்கப்புறம் வந்து அந்த பையன் போயிட்டு ஐயா நான் வந்து எங்க அம்மாவுக்கு கேட்கறேன் ஐயா அப்படின்னு கேட்டோம்னா, அப்படியா நீங்க அம்மாவோட ஜாதகத்தை கொண்டு வாங்க அப்படின்றாங்க. அப்ப இது வரைக்கும் உங்களுக்கு பலன் சொல்லிட்டேன், இதுக்கப்புறம் உங்க அம்மாவோட பர்சனல் ஜாதகம் பார்த்தா தான் பலன்கள் சொல்ல முடியும் அப்படின்றாங்க. ஏன்னா பர்சனல் ஜாதகத்துல நான் இது வரைக்கும் சொன்னேன் பாத்தீங்களா, இது எல்லாமே இருக்கும். இந்த சேஞ்சஸ்ல தான் அவங்கள போயிட்டு நம்ம வந்து பார்த்து இதுல இருந்து இதுல இதுல இருந்து நீங்க வந்து வித்தியாசப்படுறீங்க, இதனால வந்து உங்க பையனுக்கு நடக்கிறது உங்களுக்கு நடக்காது, உங்களுக்கு நடக்கிறது உங்க பிள்ளைக்கு நடக்காது, அதனால நீங்க கவலைப்பட தேவையில்ல. சரி, நீங்க வந்து மாறி மாறி தான் இருப்பீங்க. இந்த கோச்சார ராசி பலன்களை மட்டும் நீங்க பாத்துக்கோங்க. அதன்படி வந்து கோச்சார ராசி பலன்கள் பொது பலன்கள், பர்சனல் ஜாதகம் தான் நம்மளை பற்றி டீட்டெயிலாக தெளிவா விரிவிச்சு காட்டும். இவ்வளவுதான் வித்தியாசம். இதுதான் ஒரே ராசி ஒரே நட்சத்திரம். ஸோ இது புரிஞ்சிருச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அவ்வளவுதான், சிம்பிள். சரிங்களா?